வணக்கம் திருமுகில்.
வணக்கம்.
சீமானோட அந்த பயணித்த அனுபவம் குறித்து உங்களுக்கு சொல்லுங்களேன்.
சார், கக்குசுக்குள்ள தண்ணியெல்லாம் நல்லா வருதா சார்? வரலைன்னா சொல்லுங்க, நான் வந்து சப்பளை பண்றேன். உள்ள போங்க சார், வெயில் பட்டுச்சுன்னா என்னை மாதிரி கருத்துருவீங்க.
என்ன திடீர்னு பாசம்?
அது ஆரம்பத்துல இருந்து இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல.
ராமேஸ்வரத்தில் திரைப்படத்துறையினர் நடத்திய ஈழ விடுதலையை நோக்கி ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம். அந்த நிகழ்விலே அண்ணன் சீமான் அவர்கள் அவருக்கே உரிய பாணியில் வீர ஆவேசமாக அந்த பேசிய பேச்சுக்கள்
நாங்க நாதியத்து ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
எங்கள் மனதை மிகவும் கவர்ந்தது.
அதான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
ஒரு திரைப்படத்துறை இயக்குநராக இருக்கிற இவரை நாம் முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்யப்பட வேண்டும் என்பதை அண்ணன் சுவா முத்துக்குமார் அவர்கள் முடிவெடுத்தார். 3 வருஷத்துக்கு மேலே அந்த கட்சியில் யாரும் நிரந்தர உறுப்பினராக அதிகமாக இருக்க மாட்டாங்க.
ஆவேசப்பட்டு வெளியே போன சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். பல குப்பத்தட்டிகளை எச்சியில கிடைக்காம சொறி நாய்க்குடைய வெறி நாய்க்குடைய கறி வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இப்ப சொல்லு, சோறா சுரணையா? சோறுதான்.
தமிழ் தேசிய உண்மையான போராளிகளாக இருந்தவர்கள் அங்கே யாரும் இப்போ இல்லை. அவர்கள் தான் உருவாக்கியது அந்த அமைப்பை, இயக்கத்தை. ஆனால் இன்னைக்கு யாராவது இருக்காங்களா? யாரும் இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க.
உன்னை ஏதாவது செஞ்சாகணுமே.
அப்படின்னா ஏதாச்சும் சின்னதா செஞ்சு விட்டு அனுப்புங்க. பல்கா எதுவும் பிளான் பண்ணாதீங்க சார், பாடி தாங்காது.
அவருடைய கொள்கையை பின்பற்றி தான் நாங்கள் வர்றோம். அவரை வந்து பார்த்தோம், சந்திச்சோம், அவர் கூட அமர்ந்து வந்து நாங்கள் ஆமக்கறி சாப்பிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு அவரு.
அதெல்லாம் சும்மா இங்கே பாருங்க,
இதை தான் தொடர்ந்து வந்து பேசிட்டு இருக்காரு.
அதாவது இல்லை
அப்போ அதெல்லாம் பொய்ன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
இல்லை இல்லை அது என்னன்னா ஆமைக்கறி சாப்பிட்ருக்கலாம் அவர். அது ஈழத்தில் சாப்பிட்டாராங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் எங்காவது போய் சாப்பிட்டுட்டு ஈழம்னு சொன்னால் அதை ஏற்றுக்க முடியாது. ஏனென்றால் இவர் திரைப்படத்துறையின் மூலமாக கெஞ்சி கூத்தாடி தான் தமிழ் ஈழத்துக்கு போனார். இப்படி ஈழத்திற்கு போக வேண்டிய எண்ணத்தை அவர் அவரே வளர்த்து கொண்டார். அதற்கு மற்றவர்களிடம் வந்து கேட்டார், உதவி கேட்டார். எல்லாரும் சேர்ந்து சரி அவரை அனுப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
போனார். போனதெல்லாம் தப்பு இல்லை, போனார், உண்மைதான். என்ன நடக்குதுன்னு சொன்னால், இவர் ஒரு அறையில் தங்க வச்சுருக்காங்க. தமிழ்ச்செல்வன், அரசியல் பிரிவு தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஒரு அறையில் தங்க வச்சிருக்கிறாரு. தலைவர் வந்து போகும்போது நான் கண்டிப்பாக சந்திக்க வச்சிட்றேன்னு. இந்த நேரத்தில் சங்கர் என்கிற ஒரு பிரிகேடியர், தலைவருடைய பாதுகாப்புத்துறையை கவனித்தவர், அவர் தான் சொல்கிறாரு, இந்த மாதிரி திரைப்படத்துறையை சார்ந்த சீமான் அவர்கள் வந்திருக்காங்க, அவர் உங்களை பார்க்கணுன்னாரு, நீங்கள் பார்த்துட்டு பாருங்க. அரசியல் பிரிவு தலைவர் தமிழ்ச்செல்வன் அதை பதிவு பண்ணுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சந்திக்கிறாங்க. 2 நிமிட சந்திப்பு தான் தலைவர் ஒதுக்குனது. 2 நிமிட சந்திப்பு தான் தலைவர் ஒதுக்குனது.
ஐயா ஐயா, ஒண்ணுக்கு வந்துடுறேன்.
எங்கடா போற?
பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
இவரை சந்தித்த பொழுது 2 நிமிடம் ஒதுக்கப்பட்ட அந்த நிமிடங்களும் 7.16 நிமிடங்களாக கொஞ்சம் தள்ளி போனது. இதான் அண்ணன் சீமான் அவர்கள் தேசிய தலைவரை சந்தித்த காலம்.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
தலைவர் எப்போதுமே ஒரு ஆளை சந்திக்கிறார்னா அவர் என்ன துறையை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த துறையை மட்டுமே பேசக்கூடிய ஆற்றல் படைத்த அற்புத தலைவர். அதன்படிதான் சீமான் அவரிடத்திலே திரைப்படத்துறையை பற்றி அவர் கேட்டிருக்கிறார்.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எந்த மாதிரி
தமிழ்ச்செல்வன்ட்ட கேட்டிருக்கிறார் தலைவர். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து வந்த அந்த இயக்குனர்கிட்ட நம்ம படமே எடுக்கலையே, இதுதான் அங்கே நடந்தது. புகைப்படமும் எடுக்கலை, ஒன்றும் எடுக்கலை.
அப்போ அவர் கூட எடுத்ததா ஒரு புகைப்படம் வந்து இன்னைக்கு வந்து பேசப்பட்டு இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்களில் பரவப்பட்டு வருகிறது. அப்போ அது உண்மையா எப்படி, அது இல்லையா?
நான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோடு ஒரு புகைப்படம் எடுத்து காட்டவா? நெல்சன் மண்டேலா கிட்ட நான் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு புகைப்படம் எடுத்து காட்டவா? சொல்லுங்க. ஏன்
அப்போ அதெல்லாம் என்ன சொல்ல வரீங்க? அதை மார்பிங் செய்யப்பட்டதுன்னு சொல்ல வரீங்களா?
அது அதான் உண்மை. மார்க்கிங் தான் அது, உறுதியாக சொல்ல முடியும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அவங்க புகைப்படமே எடுக்கலை. புகைப்படம் எடுப்பதை ஆவணப்படுத்துபவர்களே அதை எடுக்க மறந்துட்டாங்க. அது அவசரம் அவசரமாக போகிற பயணத்தில் தான் அந்த சந்திப்பே நடந்தது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அங்கே போயிட்டு நீங்கள் சொல்கிறது மாதிரி ஏதோ கறி சாப்பிட்டேன், அதை அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஆயுத பயிற்சி எடுத்தேன், ஏதோ
ஏம்மா AK-74.